நவராத்திரி தோன்றுவதற்கு முக்கியமான காரணமே துர்கா தேவி போரிட்டு அவனை வதம் செய்து அழித்து தர்மத்தை அப்படி மகிஷாசுரனை அழிப்பதற்காக துர்கை எடுத்த வடிவம் தான் காத்தியாயினி வடிவம் காத்தியாயினி தேவியை தான் மகிஷாசுர மர்த்தினியாக போற்றி வணங்குறோம் காத்தியாயன் அப்படிங்கிற முனிவர் சக்தி தேவியோட தீவிர பக்தர் அந்த அம்பிகையே தனக்கு மகளாக பிறக்க வேணும் அப்படின்னு தினந்தோறும் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இருந்தாரு எருமை தலை கொண்ட மகிஷாசுரனை அழிப்பதற்காக மும்மூர்த்திகளும் சேர்ந்து ஒரு ஆதிசக்தியை உருவாக்குறாங்க அந்த ஆதிசக்தி காத்தியாயன் முனிவருக்கு மகளாக அவதரித்தாள் அவள்தான் காத்தியாயினி தேவி வளர்ந்த அழகான பெண்ணாக காத்தியாயனி தேவி நின்னாங்க அப்பா அவனோட அழகுல மயங்களை மகிஷாசுரன் தன்னை கல்யாணம் பண்ணிக்கும்படி வந்து அம்பிகை கிட்ட கேட்கிறான் அதற்கு அம்பிகை தன்னுடன் போரிட்டு வெற்றி பெற்றா உனக்கு கல்யாணம் பண்ணிக்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்றாங்க உடனே அம்பிகைக்கும் மகிஷாசுரனுக்கும் இடையே போர் நடக்குது போரோட முடிவில் காத்தியாயினி தேவி மகிஷாசுரனை வதம் செய்து மைகிசாசுர மர்த்தினியாக வெற்றி வகை சூடுனா